பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த நாள் நம்முடைய இந்திய வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு நாள் அல்லவா? சுதந்திர தினம். ஆமென். சுதந்திர தின வாழ்த்துக்களையும் உங்களுக்கு மிகுந்த அன்போடு தெரிவிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வாதமான நாள் சுதந்திர தினம். இன்றைக்கு முழு இந்தியாவுக்கும் விடுமுறை நாள். எல்லா இடங்களிலும் தேசிய கொடியை ஆமென் உயர்த்தி கொடியேற்றி நல்ல தேசிய கீதங்களை பாடி சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒரு நாள். ஆண்டவர் நல்லவர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் அனுதினமும் ஆவியானவரோடு என்ற குறுஞ்செய்தியில் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று என் இருதயத்தில் தேவன் போட்ட வசனம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். Second Chronicle chapter 7 verse 14. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். தேசத்துக்கு சேமம் தமிழ் வேதாந்தத்தில் வாசிக்கிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் ஹீல் அல்லது சுகம், ஹீல் the nation, தேசத்தை சுகமாக்குவேன் அல்லது குணமாக்குவேன், தேசம் குணமாக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, 75 வருஷம் பெரிய கிருபை. நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது, பேச்சு உரிமை, எழுத்துரிமை இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லா உரிமையும் இந்த தேசத்துல சட்டத்தின்படி நம்ம பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதம் அடிமைத்தனம் என்ற அர்த்தம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. குடி அடிமைத்தனம், போதை, கஞ்சா, இன்னும் போதை மாத்திரைக்கு அடிமையான லட்சோப லட்ச மக்கள், விபச்சார பாவத்துக்கு அடிமையான கோடிக்கணக்கான மக்கள் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னும் பயங்கரமான அடிமைத்தனம், சொல்ல முடியாத அடிமைத்தனம், விட முடியாத பாவங்களில் அடிமைப்பட்டு கிடக்கிற இருளுக்குள் இருக்கிற எத்தனையோ கோடி மக்கள்.
வறுமை கோட்டுக்குள்ளே அடிமைத்தனம், அது ஒரு அடிமைத்தனம். வறுமை கோட்டுக்குள்ளேருந்து வெளியே வர முடியாம தடுமாறி கொண்டிருக்கிற நம்முடைய தேசம். ஒவ்வொரு இரவும் 20 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் நம்முடைய பாரத தேசத்தில் உணவின்றி உறக்கத்திற்கு போகிறார்கள். இரவு உறக்கத்துக்கு. யோசித்து பாருங்கள், என் இருதயமெல்லாம் வேதனைப்படுகிறது. ஒவ்வொரு இந்தியனும் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள். ஏழ்மையில் இருக்கிறவங்க ஏழ்மையிலேயே இருக்கிறாங்க. வறுமை கோட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. பயங்கரமான விலைவாசி தலைவிரித்து ஆடுகிறது இல்லையா? தேசத்தில் எப்போதும் ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை. அரசியல் வட்டாரத்திலும் இல்லை, பொருளாதாரத்திலும் இல்லை. ஏற்ற தாழ்வுகள், பயங்கரமான காரியங்களை சந்தித்து கொண்டு வருகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையில் கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். பரிசுத்தாவியில் நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் செழிப்பை காண்பீர்கள். மட்டுமல்ல, இந்த விசேஷித்த நாளில் ஒரு 10 பேருக்காவது ஜீசஸ் லவ்ஸ் யூன்னு சொல்லுங்க. அவங்க தேவனுடைய அன்பினால நிரப்பப்படுவார்கள். இந்த செய்தியை முடிஞ்ச அளவுக்கு பகிருங்க, சரியா? உங்களுடைய குரூப்ஸ்ல போடுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே வரட்டும். நாம் மதத்தை பரப்புகிறவர்கள் அல்ல, தேசம் சுகமாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு நோக்கம். ஜெபிச்சிருவோமா? கைகளை உயர்த்தி, பரிசுத்த பிதாவே, ஏசப்பா, எங்க தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொன்னீரே. ஒன்று ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ஜனமாகிய நாங்கள் எங்களை தாழ்த்தணும். இரண்டாவது ஜெபம் பண்ணணும். மூன்றாவது உம்முடைய முகத்தை தேடணும். நான்காவது எங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும். அப்போது நீங்க எங்க ஜெபத்தை கேட்பீங்க, எங்க பாவத்தை மன்னிப்பீங்க. ஆண்டவரே, எங்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் கண்ணீரோடு பாரத்தோடு இந்த அதிகாலையில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் ஆத்தும பாரத்தை தாரும், ஜெபாவியை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஒரு 10 பேருக்காவது ஜீசஸ் லவ்ஸ் you என்று சொல்லட்டும். உம்முடைய ராஜ்யம் கட்டப்படட்டும், உம்முடைய நாம மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். வழக்கம் போல கேட்கிறேன் பிரியமானவர்களே, நீங்க இந்த செய்தியை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணி அவங்களும் அனுதினமும் ஆவியானவரோடு இந்த நிகழ்ச்சியை கேட்கட்டும், கர்த்தருக்குள்ளே வளரட்டும். God bless you.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட Jesus meets ministries என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9841252836 மற்றும் 72995 46363. Email gpsrobinson@hotmail.com. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.